சரியா? அடுத்ததா இந்த சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்துக்கு அஞ்சுல போய் உட்கார்றாரு. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய, அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குருவினுடைய கர்மாவை சொல்லும். சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது தனுசா வருது. தனுசு வீடு ராகுவினுடைய கர்மாவை சொல்லும். அப்போ அந்த இடத்துல பன்னிரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து உட்கார்றாரு. பன்னிரெண்டாம் அதிபதியா சந்திரன் அவருக்கு சூரியனுடைய கர்மாவை கொடுப்பாரு. சந்திரன் அப்படிங்கிறதுனால தான் பெற்ற குருவினுடைய கர்மாவும் கொடுப்பாரு. இப்போ சூரியன் அப்படிங்கிறவரு பேர் புகழ் அந்தஸ்துக்காக ஏங்குறவரு. ராகுவினுடைய கர்மா அப்படிங்கிறது நம்ம செஞ்ச முன் வழி கர்மாவா இருக்கலாம். முன்னோர்களுடைய நல்வினை, தீவினை, பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், இதுல இருக்கிற அத்தனை டெபாசிட்டையும் இவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அனுபவிச்சே ஆகணும். இதுல எந்த விதமான காம்ப்ரமைசேஷன் கிடையாது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை புடிச்சுக்கோங்க. உங்க குலதெய்வம் கண்டிப்பா உங்களை மேல தூக்கி விட்டுரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ராகு கர்மா வீட்டுல போயிட்டு பன்னிரெண்டாம் அதிபதியும் இவங்களும் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னாலே உங்களுடைய பூர்வ புண்ணியம் உங்கள் தாய் தந்தையரை சார்ந்தது தான். உங்கள் தாய் தந்தையரை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பணிவிடைகளை செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த கவலையும் இல்லாம வச்சு. சரியா? நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிற காலம் நம்மளுக்கு சூரியன் உத்தராயண காலத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய படிப்பினைகளை கொடுப்பாரு. எதுல நம்ம சரியா முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதுல கொடுப்பாரு. பொதுவா இந்த சிம்ம லக்னம் அப்படின்னாலே வாய்ப்புகளை உருவாக்குற கொடுக்கறது, மற்றவங்களுக்காக உருவாக்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்காக சில வேலைகளை செய்யறது, மற்றவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் இழக்கிறது. இப்படி அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்குன்னே எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சுட்டு நமக்குன்னு வர்றப்ப நான் இவ்வளோ இது பண்ணியிருக்கேன், எனக்கு அவங்களே செய்வாங்கப்பா, கண்டிப்பா என்னை வந்து கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை தேடி எதுவுமே வராது. அதனால உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்குறீங்களோ அல்லது உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கிறதுலையோ நீங்க தயக்கம் இல்லாம போய் எடுக்கணும். உங்களுக்கான விஷயங்களை நீங்களா தேடி போய் எடுக்கிற வரைக்கும் உங்ககிட்ட அதை தேடி வரவே வராது. சரியா? இதுதான் சிம்ம லக்னக்காரங்களுக்கு, சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது. பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தின ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்கேன். அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுபடி செயல்களை முன்னெடுங்க. கண்டிப்பா நிறைய நல்ல மாற்றங்களை அது கொடுக்கும். கர்மா ஜோதிடம் மூலியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் இதை முன்னெடுத்து நடக்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. என்னால ஒன்றும் பண்ண முடியாது, சொல்ல தான் முடியும், வேற என்ன பண்றது. பாய்.